Hi all, welcome to Jaya's model. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு கிச்சன் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு இந்த முளைக்கீரையில் கரைச்சி கூட்டு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். சாதாரண மோ மோர்க்கீரை பார்த்துருப்பீங்க, சாம்பாரோட பண்ணிப்பாங்க. இந்த கரைச்சி கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஏற்கனவே நான் வேக வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கட்டு ஃப்ரெஷ்ஷாக துருவின அரை மூடி தேங்காய், அரை டம்ளர் துவரம்பருப்பு ஆஃப் அன் ஹவர் பிஃபோரு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது நம்ம கரைச்சி கூட்டாக பண்ணுறதுனால இதுக்கு மிளகு தாங்க அதிகமாக தேவைப்படும். ஆனால் மிளகு நான் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகா வத்தல் ஒரு ஆறு மிளகா வத்தல். இப்போ இந்த ஐட்டம் எல்லாமே நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இன்னும் காரம் கொஞ்சம் தான் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இது நல்லா பல்ஸ் மூலம் அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த கலவையை இப்போது இதோடு சேர்த்துடலாங்க. நல்லா அது வாட்டர் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருங்க. ஃபைனலாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெயில் கடுகு கடுகு வெடிச்சதுமே உளுத்தம்பருப்பு, ஸ்டவ் ஆஃப் பண்ணதுமே பெருங்காயம் லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம முளைக்கீரை கரைச்சி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சுடு சாதத்துக்கு கலந்து சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.